தஞ்சாவூர் உணவு அருங்காட்சியகம் காட்சிகளை பொதுமக்கள் கண்டு பயன்பெற காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கத் தலைவர் ஏ கே ஆர் ரவிச்சந்திரன் கோரிக்கை. இந்திய ஒன்றிய அரசு நெற்களஞ்சியம் என அழைக்கப்படும் தஞ்சை மாவட்ட தலைநகர் தஞ்சையில் உணவு அருங்காட்சியகம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமைத்து செயல்பட்டு வருகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் உணவு விவசாயிகள் தயார் செய்யும் முறைகள் அது நிறைவாக நுகர்வோர் சென்றடையும் நிலை வரை காட்சிப்படுத்தப்பட்டு உள்ளார்கள். இதை விவசாயிகளும் பொதுமக்களும் கண்டு பயன்பெறுமாறு காவிரி டெல்டா விவசாயிகளின் சங்க தலைவர் ஏ கே ஆர் ரவிச்சந்திரன் அருங்காட்சியகத்தை நேரில் பார்வையிட்டு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
தஞ்சாவூர் புதுக்கோட்டை சாலையில் குழந்தையேசு கோவில் அருகில் உணவு அருங்காட்சியகம் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களால் துவக்கப்பட்டு உணவு, அதாவது விதைப்பது முதல் அறுவடை செய்து திரும்ப உணவாவது வரை ஒரு அருங்காட்சியகம் அமைத்து மத்திய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இடத்தை உணவு எப்படி கிடைக்கிறது என்று எல்லாரும், அது மட்டுமல்ல விவசாயி எப்படி உணவு தயார் செய்து மக்களுக்கு தருகிறார்கள் என்பதையும் சிறப்பாக விளக்குகின்ற இந்த அருங்காட்சியகத்தை அனைவரும் பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சாப்பாடு, அதாவது அடி வயிற்றுல எரிகிற அக்கினி தீ பசி, அந்த பசியை போக்குற விவசாயிகளும் அந்த உணவு எப்படி கிடைக்கிறது என்பதை மக்கள் உணர்வதற்கு இந்த அருங்காட்சியகம் சிறப்பாக தஞ்சாவூரில் செயல்படுகிறது. அனுமதி இலவசம். அனைவரும் வந்து இதை பார்த்து உணர்ந்து செய்ய வேண்டும். உணவு உணர்வு அவசியம் பார்க்குமாறு பணியோடு வேண்டுகிறேன்.